ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாராஹி துவாதச நாமாவளி பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். பண்டாசுரனை அழிக்க போர்க்கோலம் பூண்ட ஸ்ரீ மகாவாராகி உக்ரத்தின் உச்சத்தில் இருந்தாள். வஜ்ரகோஷம் எனும் உக்ரமான தனது சிம்ம வாகனத்தின் மீதமர்ந்து அசுரர்களை அழிக்க வாராகி கிளம்பிய போது மூன்று உலகங்களும் நடுங்கிற்று. இவள் மிகவும் உக்ரத்துடன் வருவதைக் கண்ட தேவர்கள் பயந்து வெகு தூரம் ஓடி சென்று அங்கிருந்து தேவியை பலமுறை பணிந்து மிகவும் விசேஷமான இந்த பனிரெண்டு நாமாவளிகளால் ஸ்தோத்திரம் செய்தனர். அதுவே ஸ்ரீ வாராஹி துவாதச நாமாவளி ஆகும். இதை வாராகி தேவிக்கு உரிய விசேஷ நாட்கள் மற்றும் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் பாராயணம் செய்ய உகந்தது. ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் ஸ்ரீ வாராகி அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் சொல்ல இயலாதவர்கள் மிகவும் எளிமையான இந்த ஸ்ரீ வாராகி துவாதச நாமாவளியை சொல்லி சிவப்பரளி பூக்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷம். ஸ்ரீ வாராஹி த்வாதச நாமாவளி. ஓம் பஞ்சம்யை நமஹ. ஓம் தண்டநாதாயை நமஹ. ஓம் சங்கேதாயை நமஹ. ஓம் சமயேஸ்வர்யை நமஹ. ஓம் சமயசங்கேதாயை நமஹ. ஓம் வாராஹ்யை நமஹ. ஓம் போத்ரிண்யை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் வார்த்தால்யை நமஹ. ஓம் மகாசேனாயை நமஹ. ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமஹ. ஓம் அரிக்ஞை நமஹ.